ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவுடைய மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை வந்து இப்போ வந்து அமல்படுத்தியிருக்காங்க. அந்த சட்டம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போதான் வந்து மிஸ்டர் பிரதாப் ஸ்டுடியோ யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லியும் ஒரு மனுஷன் வந்து ஒரு 8 மணி நேரம் வந்து வேலை செய்யலாம். ஆனால் அந்த மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரூல்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இனிமேல் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து 10 மணி நேரம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த ரூல்ஸ் வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு வந்து கேட்கும் போது வந்து ஆந்திராவுடைய முதலமைச்சர் வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து 2 மணி நேரம் சேர்த்து நம்ம செய்யறதுனால வந்து பல்வேறு விதமான முதலீடுகள் வந்து நம்மளால வந்து ஈர்க்க முடியும், இதனால வந்து நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி வந்து அதிகமா கொண்டு போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம வந்து இந்த எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது வந்து உற்பத்தி திறன் வந்து நம்மளால வந்து அதிக அளவு வந்து பெருக்க முடியும் அப்படின்ட்டு வந்து ஆந்திரா முதல்வர் சிஎம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநில அரசுல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தொழிற்சங்கங்கள் வந்து அவங்களுடைய கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. Thank you so much.